அன்பை பற்றி ஆனந்த் மேடையில் சொன்ன ஒவ்வொரு உவமைகளையும் வர்ணனைகளையும் கேட்ட பார்வையாளர்கள் அரங்கமே அதிரும்படி கைதட்டி கொண்டிருந்தார்கள். பார்வையாளர்களின் கைதட்டல் தந்த உற்சாகத்தில் ஆனந்துக்கு அவனை அறியாமல் கருத்துக்கள் ஊற்றெடுத்து வர பிரமாதமான உரையாற்றி முடித்தான். கூட்டம் முடிந்ததும் அரங்கத்தில் பலர் ஆனந்திடம் வந்து கைகுலுக்கி வாழ்த்திவிட்டு சென்றார்கள். கூட்டத்திலிருந்து திடீரென்று ஆனந்தின் எதிரில் வந்த முதியவர் ஒருவர், தம்பி நல்லா பேசினீங்க, அன்பை பற்றி எவ்வளவு அழகாக சொன்னீங்க. சுயநலம் பெருகிவிட்ட இந்த காலத்தில் உங்களை மாதிரி அன்பை பற்றி எடுத்து சொன்னாதான் மற்றவங்களுக்கு புரியும் என்று சொல்லி பாராட்டினார். ஐயாவுக்கு எந்த ஊர்? என் பேச்சை இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா என்று கேட்டான் ஆனந்த். இல்லை தம்பி, நான் வெளியூர்காரன். வரன் பார்க்குற விஷயமா இங்கே வந்தேன். நான் எங்கள் ஊருக்கு ராத்திரி தான் பஸ்ஸு, அது வரைக்கும் நேரம் போகணுமேன்னு இங்கே வந்தேன். உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்களா ஐயா என்று கேட்டான் ஆனந்த். என் பொண்ணுன்னே வச்சுக்கோங்களேன், என் அண்ணன் பொண்ணு சின்ன வயசில் விபத்தில் போயிட்டார். அவரோட 2 பொண்ணு ஒரு பையன், எல்லாத்தையும் நான் தான் வளர்த்தேன். எல்லோரையும் படிக்க வச்சு ஆளாக்கி 2 பேருக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டேன். கடைசி பெண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை பையனை இந்த ஊரில் தான் டீச்சராக இருக்காருன்னு தெரிஞ்சு பார்த்துட்டு போக வந்தேன்.
இனிமே தான் என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் என்று பெரியவர் சொல்லிவிட்டு நகர்ந்து செல்ல சுருக்கென்று இருந்தது ஆனந்துக்கு. அண்ணன் பிள்ளைகளை தன் பிள்ளையாக வளர்த்து ஆளாக்கிய இந்த பெரியவர் எங்கே? சொந்த அப்பா அம்மாவை என்னுடன் வைத்திருந்தால் சுதந்திரம் இருக்காது என்று என்னை விட வசதியற்ற தம்பியின் வீட்டுக்கு அனுப்பிவிட்ட நான் எங்கே? அன்பு என்பது மேடையில் பேசுவதற்கானதா? வாழ்க்கையில் நாம் காட்ட வேண்டிய உணர்வு அல்லவா? யோசித்த ஆனந்த் மறுநாள் அம்மா அப்பாவை தன்னுடன் அழைத்து வர தீர்மானித்தான்.
அது மட்டுமல்லாமல் வெறுமனே அன்பு பற்றி பேச்சை குறித்துவிட்டு பொது சேவையில் ஈடுபடுவதற்கும் முடிவு செய்தான். பரிசுத்த வேதாகமத்தில் இந்த அன்பை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 4, 5, 6, 7, 8 இறை வார்த்தைகள். அன்பு நீடிய சாந்தமும் தயவுள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது. அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. இப்படியாக ஒவ்வொரு மதத்தினரும் அன்புதான் முக்கியம் என்பதை நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் உண்மையான அன்புடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.